அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் சபரிராஜன். நமது ராஜராஜேஸ்வரி மருத்துவமனையில் இருதய சிகிச்சை நிபுணராக பணிபுரிந்து வருகிறேன். நாம் இப்பொழுது நமது வாழ்க்கை முறையை எவ்வாறு மாற்றி அமைக்க முடியும், அப்படி மாற்றி அமைப்பதினால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி காண்போம். நமது இருதயம் நலமாக இருக்க நாம் முதலில் செய்ய வேண்டிய ஆய கடன் என்பது உடற்பயிற்சி ஆகும். தினமும் காலை குறைந்தது நாற்பத்தைந்து நிமிடத்திற்கான உடற்பயிற்சி, நடைப்பயிற்சியாகவோ யோகாசனமாகவோ அல்லது ஜாகிங், ஸ்விம்மிங், சைக்கிளிங் இது போன்ற உடற்பயிற்சிகள் தொடர்ந்து நாற்பத்தைந்து நிமிடம் செய்யும் பொழுது இதயத்திற்கான இரத்த சப்ளை அதிகமாக கிடைக்கும். இருதயத்தின் பம்பிங் இம்ப்ரூவ் ஆகும். மேலும் இதயத்திற்கு செல்லக்கூடிய இந்த கொலாட்ரல்ஸ் என்று சொல்லக்கூடிய நுண்ணிய இரத்த குழாய்களின் வளர்ச்சி விகிதமும் அதிகமாகும். மாரடைப்பு வந்தவர்களும் சரி, மாரடைப்பு வராமல் இருப்பதற்காகவும் சரி, இந்த உடற்பயிற்சியை நாம் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். மேலும் ஆரோக்கியமான உணவு முறைகள், முடிந்த அளவு காய்கறிகள், கீரை வகைகள், பழங்களை உட்கொள்வதன் மூலமாக இருதயத்திற்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், வைட்டமின்ஸ் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் தேவையான அளவில் கிடைப்பதற்கு உதவி செய்யும். ஸ்டார்ச் அதிகம் உள்ள உணவுப் பொருட்களான அரிசி மற்றும் கோதுமையை குறைப்பதன் மூலமாக இதயத்திற்கு தேவையான நல்ல சத்துக்கள் காய்கறிகள் மூலமாகவும் தேவையில்லாத கொழுப்பு சத்துக்கள் இவை தவிர்ப்பதன் மூலமாகவும் தவிர்க்கப்படுகின்றன. மேலும் அளவான தூக்கம், குறைந்தது ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உறக்கம் என்பது அவசியமாகிறது. மதிய உறக்கத்தை தவிர்த்து இரவு உறக்கத்தை அதிகரிப்பதன் மூலமாக இருதயத்திற்கு தேவையான ஓய்வு தேவையான அளவு கிடைக்கிறது. இருதயத்திற்கான கொலாட்ரல் சப்ளை அதிகமாகும். அசைவத்தை முழுமையாக தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அசைவ உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. பெரும்பாலும் கோழி இறைச்சி அல்லது மீன் சாப்பிடுவதன் மூலமாக ரெட் மீட் என்று சொல்லக்கூடிய ஆடு, மாடு மற்றும் இதை இதை சார்ந்த உணவுப் பொருட்களை தவிர்ப்பதன் மூலமாக ஃபேட் கண்டென்ட்டை நம்மால் குறைக்க முடியும். அவ்வாறு ரெட் மீட் சாப்பிட வேண்டிய பட்சத்தில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய தொடைப்பகுதியை தவிர்த்து விடுதல் நல்லது. பொதுவாக இறக்கைகள் மற்றும் நெஞ்சுக்கூட்டில் இந்த கொழுப்பு சத்தானது கம்மியாக காணப்படும். எனவே ரெட் மீட் உண்பவர்கள் இந்த ஸ்லிம் மீட் எனப்படக்கூடிய விங்ஸ் மற்றும் நெஞ்சு எலும்பை உட்கொள்ளலாம், அல்லது வெறும் எலும்பு குழம்பு, இதுவும் வந்து உடலுக்கு நல்லதாகும். பொதுவாகவே சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் சர்க்கரையை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது.
அவர்கள் குடிக்கின்ற தேநீரானாலும் சரி, மற்ற உணவுப் பொருட்களானாலும் சரி, சர்க்கரையை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அனைத்து சர்க்கரைகளும் ஒன்றுதான். நாட்டு சர்க்கரை அல்லது நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய வெள்ளை சர்க்கரை, இவை அனைத்துமே ஒன்றுதான். பொதுவாக இந்த சர்க்கரையை நாம் குறைத்து கொள்வது நல்லது. தேநீர் பழக்கம் கொண்டவர்கள் ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு தேநீர் குப்பிகள் குடித்தால் போதுமானது. அதற்கு மேல் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஸ்வீட் வகைகளை முற்றிலுமாக தவிர்த்திடுதல் வேண்டும். இவை அனைத்தும் சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு. மேலும் பழங்கள் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சர்க்கரை தன்மை அதிகம் உள்ள பழங்களான வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் இவைகளை குறைந்த அளவில் வைத்துக்கொண்டு மாதுளை, பேரிக்காய், கொய்யா, ஆப்பிள் இவைகளை சற்று கூடுதலாக உண்பதனால் சர்க்கரை நோய் அதிகமாக போவது இல்லை. மாறாக அவை இதயத்திற்கு உதவியாக இருக்கும். சரியான மருந்துகளை உட்கொண்டு சரியான வாழ்க்கை முறைகளை கடைபிடித்து ஒழுங்காக இருந்தால் பின்னாளில் வரக்கூடிய heart attack, kidney failure, liver failure போன்ற பல வியாதிகளை நம்மால் வராமல் பார்த்து கொள்ள இயலும்.